நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பணத்தை எப்படி செலவு செய்யணும், எதனால் பணம் நம்ம இடத்துல இருந்து வெளியே செல்கிறது, ஏன் எவ்வளோ சம்பாதிச்சாலும் நம் பணம் நம் கையில் இருக்க மாட்டேங்குது, இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி ஒரு வித்தியாசமாக பார்க்க போகிறோம். நிச்சயம் அந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்து பயன்படுத்திக் கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே தயவுசெய்து நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நண்பர்களே. இந்த செலவுகளை நிறுத்தினால் பணம் மலை போல் குவியும். நிச்சயம் மலை போல் குவியுங்க. ஒன்று விளையாட்டுக்கு நான் சொல்லலை. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிறைய செலவாகுது. எதற்கு எதற்கு செலவு பண்ணுறோம் அப்படின்னு தெரியாமவே நம்ம இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் செலவு பண்ணிகிட்ருக்கோம். மாதம் முதல்ல பார்த்திங்கன்னா சம்பளம் வரும் நாட்களில் பார்த்திங்கன்னா ராஜா மாதிரி இருப்போம். அதே மாதம் கடைசியில் பார்த்திங்கன்னா கூஜா மாதிரி ஆகிடும். சரிங்களா? இதற்கு காரணம் கண்மூடித்தனமாக செலவு செய்வது தான். சரி, இந்த செலவுகள்லாம் எப்படி நம்ம நிறுத்த போகிறோம்? எதுக்கெல்லாம் பணம் நம்ம இடத்துல இருந்து செல்கிறது, ஏன் நம்ம இடத்துல கவனம் இருக்க மாட்டேங்குது, பணத்தை பற்றிய கவனம் இருக்க மாட்டேங்குது, இதெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம் நண்பர்களே. முதல் விஷயம், இந்த செலவுகளை நிறுத்துங்கள். ஒன்று, இந்த இஎம்ஐ வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது தெரியுங்களா? இந்த இஎம்ஐ வாழ்க்கை இருக்கிறதுலே நம்மளை எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் ஏழ்மையாக இருந்துக்கிட்டே இருக்கிற ஒரே விஷயந்தான் இஎம்ஐ வாழ்க்கை. குறிப்பாக பர்சனல் லோனு வாங்கிறது, மகளிர் குழு லோனு வாங்கிறது, இஎம்ஐயில் பொருட்கள் வாங்கிறது. சரிங்களா? ஒரு ஆடம்பர செலவுக்காக இந்த பணத்தெல்லாம் பல்வேறு நிதி நிறுவனங்கள்லேருந்து நம்ம வாங்குகிறோம். இதால் நம்ம வாங்குகிற அந்த சம்பளத்தில் இஎம்ஐ பார்த்திங்கன்னா அவங்களே டெபிட் பண்ணிக்குவாங்க. சரிங்களா? ஸோ இதை முதல்ல நீங்கள் இஎம்ஐ வாழ்க்கை வாழாமல் நிச்சயம் எந்த ஒரு கடன் இல்லாமல் வாழ வேண்டும். குறிப்பாக பார்த்திங்கன்னா நமக்கு தேவை இருக்கும்போது ஒரு வீடு கட்டுறதோ, மகன்களுக்கோ மகளுக்கோ எஜுகேஷன் சம்மந்தப்பட்டதோ அதுக்கு வாங்கலாம். சரிங்களா? தேவையில்லாமல் ஆடம்பர செலவுக்காக ஒரு பொருள் வாங்கியோ அல்லது பணம் வாங்கியோ இஎம்ஐ வாழ்க்கை இஎம்ஐ கட்டுறது மிகவும் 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 நம் ஏழ்மையிலே வைத்துக்கூடியது. சரிங்களா? இதால் எவ்வளோ தான் சம்பளம் வாங்கினாலும் நிச்சயம் நிச்சயம் பத்தாதுங்க. சரிங்களா? ஸோ முதல் விஷயமாக அந்த இஎம்ஐ வாழ்க்கையை இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள்.
சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு செலவுமே நீங்கள் பட்ஜெட் போட்டு செலவு பண்ண கற்றுக்குங்க. சரிங்களா? பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறதுக்கு கற்றுக்குங்க. ஓகேங்களா? சிலர்லாம் கேட்பாங்க, பணம் வந்து கையில் இருக்கிற வரைக்கும் செலவு பண்ணது தான், அதில் என்ன பட்ஜெட்டு அப்படின்லாம் கேட்பாங்க. நிச்சயம் நண்பர்களே, இந்த பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுறதுனால நமக்கு பணம் எங்கு செலவழிக்கிறாங்க, அதேமாதிரி எவ்வளோ செலவழிக்கிறோம், எதற்கு வந்து அதிகமாக பணம் செலவழிக்கிறன்ற ஒரு விஷயத்தை வந்து தெரிந்து கொள்ள முடியும். சரிங்களா? இதால் வந்து எதுக்கு அதிகமாக செலவு பண்ணுறோமோ அதை வந்து குறைத்து கொள்ள முடியும். இதுக்கு ஒரே காரணம் அந்த பட்ஜெட்டை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும். சரிங்களா? இதே வந்து ஒரு அத்தியாவசியமான வந்து பொருள் வாங்கினா கண்டிப்பாக பட்ஜெட்டில் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டு முன்ன பின்ன இருந்தால் கூட நம்ம பண்ணிக்கலாம். தேவையில்லாமல் நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த பணம் வந்து செலவாகிறது வந்து எங்கே கண்டுபிடிக்க முடியும்னா கண்டிப்பாக நிச்சயம் பட்ஜெட்டில் வந்து தான் கண்டுபிடிக்க முடியும். எனவே பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்கு, எந்தெந்த விஷயம், சின்ன விஷயமா இருந்தாலும் சரி பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, பார்ட்டி வைக்கிறது. சரிங்களா? அது தண்ணி விஷயமா இருக்கலாம், அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா சாப்பிட்ற விஷயமா இருக்கிறான். சரிங்களா? ஸோ இது மாதிரி வந்து தேவையில்லாமல் வந்து பார்ட்டி ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளிடையே வந்து பார்த்தோன்னா பார்ட்டி வைத்து கொண்டு அந்த பணத்தை வந்து செலவழிக்கிறது. சரிங்களா? இது வீட்டில் வந்து செலவுக்கு பணம் இருக்கோ இல்லையோ, ஐயோ நண்பர்களை வந்து கூட்டுக்கிட்டாங்க, நண்பர்கள் வந்து கூப்பிட்றாங்க, அதால் வந்து நம்ம போயிட்டு பார்ட்டி வைக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் வந்து தாட்டில் இருந்தீங்கன்னா தயவுசெய்து அதை மறந்துடுங்க. சரிங்களா? அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்ற மாதிரி நீங்கள் சம்பளம் குறைவாக இருந்து இந்த பார்ட்டி செலவு வந்து அதிகமாக இருந்தால் நிச்சயம் வந்து நம்ம வந்து கடங்காளியாக தான் இருக்க முடியும், கடனாளியாக தான் இருக்க முடியும். எனவே தயவுசெய்து இந்த பார்ட்டி செலவெல்லாம் ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிள்லாம் கட் பண்ணிவிடுங்க. சரிங்களா? நேர்மையான ஃப்ரெண்ட்ஸு கூட கூடுங்க. ஏன்னா நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸாலே வந்து கடங்காராக இருக்கிறாங்க. சரிங்களா? எனக்கு தெரிந்து. எனவே அந்த செலவை வந்து குறைத்து கொள்ளுங்க நண்பர்களே. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிரெடிட் கார்டு வாங்கிறது, இஎம்ஐ கார்டு வாங்கிறது, ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த கார்டு சம்மந்தமான எல்லா விஷயங்களை வந்து குறைச்சிக்குங்க நண்பர்களே. நமக்கு வந்து இப்போ ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, நம்ம வாங்கிடலாம், நம்ம வந்து ஒட்டு மொத்தமாக கட்டிக்கலாம் அப்படின்லாம் வந்து தயவுசெய்து மனநிலையில் இருக்காதிங்க. நிச்சயம் இது வந்து உங்களை பாதாள குழியில் வந்து தள்ளிவிடும் நண்பர்களே. எனவே இதெல்லாம் வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10% ஒரு 20% வந்து உங்களுக்காக ஃப்யூச்சருக்காக நீங்கள் சேமித்து வையுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து நிச்சயம் வந்து நமது வந்து வாழ்க்கை வந்து ஸ்பாயில் ஆகிடுங்க. கண்டிப்பாக என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், தயவுசெய்து சேமித்து வையுங்கள். சரிங்களா? ஒரு 10%ஓ 20%ஓ நீங்கள் சேமித்து வையுங்கள். இல்லை ஒரு பாதுகாப்பான நிறுவனங்களை வந்து நீங்கள் போட்டு வைத்து கொள்ளுங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, முக்கியமான விஷயம், நீங்கள் அந்த டிஜிட்டல் மணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கேன் பண்ணுவோம் இல்லைங்களா? இது மாதிரி பண்ணாதீங்க. எவ்வளோ பணம் போகுது எவ்வளோ வருதுன்னு தெரியாமல் போயிடுங்க. கையிலேருந்து காசு வந்து ஆஃப்லைனில் வந்து செலவு பண்ணுங்க நண்பர்களே. நிச்சயம் வந்து உங்களுக்கு எவ்வளோ செலவாகுதுன்னு சொல்லி தெரிய வரும். சரிங்களா? எவ்வளோ பேர் வந்து இந்த டிஜிட்டல் மணியில் அந்த ஸ்கேன் பண்ணுறது இது மாதிரிலாம் விஷயங்களை வந்து நம்ம பண்ணும்போது நம்மளே அறியாமல் எவ்வளோ தான் செலவு செய்கிறோம் அப்படின்ற மாதிரி நமக்கு தெரியாமல் போயிடும். ஏன்னா வந்து கையிலேருந்து மணியை வந்து நம்ம செலவு பண்ணும்போது நமக்கு அந்த ஒரு ஃபீல் கிடைக்கும். சரிங்களா? இவ்வளோ பண்ணுறோம், இவ்வளோ வந்து குறைவாக குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மனசுக்குள்ளேயே வந்து ஒரு எண்ணங்கள் வரும். ஆனால் அந்த டிஜிட்டல் மணிக்குள்ளே அந்த ஸ்கேன் பண்ணும்போது QR கோடில் வந்து ஸ்கேன் பண்ணும்போது நிச்சயம் வந்து பார்த்திங்கன்னா அது எவ்வளோ பணம் நம்ம அனுப்புகிறோம், எவ்வளோ வந்து நமக்கு வருது அப்படின்னு தெரியாமல் போயிடும் நண்பர்களே. எனவே தயவுசெய்து நீங்கள் உங்கள் பாக்கெட்லேருந்து எடுத்து செலவு பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ தான் வந்து நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, எவ்வளோ செலவு இல்லை, எவ்வளோ குறையுது, எவ்வளோ அந்த காசு கொடுத்து அந்த பொருள் வாங்குகிறோம் அப்படின்லாம் வந்து தெரியும் நண்பர்களே. எனவே மேற்கொண்ட அதாவது மேற்சொன்ன எல்லா விஷயங்களும் வந்து நீங்கள் கவனமாக கையாண்டால் நிச்சயம் பணம் வந்து மலை போல் குவியும் அப்படின்றதில் வந்து சந்தேகமே இல்லை நண்பர்களே. இது வந்து நிச்சயம் நானும் கடைபிடித்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் நண்பர்களே. நன்றி.